எந்த தொழில் ஆரம்பிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அதோட ரிசர்ச் பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை வீட்டில் இருந்து கண்டிப்பாக வந்து ஒரு செல் பண்ணக்கூடிய, மார்க்கெட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து இப்போ வந்து நிறைய டெக்னாலஜிஸ் இருக்குது. என்னால் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறவங்க கூட சின்ன லெவலில் இது வந்து வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். Hi all, I'm Shanmuga Priya. நான் சென்னையில் ஒரு சின்னதாக ஒரு ஆன்லைன் பொட்டிக் வச்சு நடத்திட்டு இருக்கேன். ஸோ என்னோடய ஸ்டோரி பற்றி சொல்லணுன்னா, டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் அது வரைக்கும் நான் ஒரு ஹெச்ஆர் ப்ரொஃபஷ்னலாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு எழுபதாயிரம் சம்பளத்தில் ரொம்ப சந்தோஷமாக. தென் அப்போ தான் எனக்கு வந்து என்னோடய குழந்தை பிறந்தார். அதே நேரத்தில் என்னோடய மதர் இன் லா வந்து சிக்காக இருந்தாங்க. அதே நேரத்தில் என்னோடய ஹஸ்பண்ட் வேறு லொக்கேஷனுக்கு ரீலொகேட் ஆக வேண்டியதாக இருந்தது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் என்னோடய ஜாபை வந்து நான் குவிட் குவிட் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு நிர்ணயமாச்சு. ஸோ என்னோடய ஜாபை வந்து நான் குவிட் பண்ணிவிட்டு, சரி குழந்தைய வந்து பார்த்துக்கலாம், ஃபேமிலியை பார்த்துக்கலாம் அப்படின்னு குவிட் பண்ணிவிட்டு ஜ ஃபேமிலியை பார்த்துட்டு இருந்தப்போ என்னோடய மதர் இன் லா இறந்துட்டாங்க. அப்புறம் என்னோடய குழந்தைய பார்த்துக்கணுன்னும் போது என்னோடய குழந்தைக்கும் வந்து உடல்நிலை சில இது வந்து சரியில்லாதனால அகெயின் வந்து ஒரு ப்ராப்ளி ஒரு வேலையும் போயிடுச்சு. ஹஸ்பண்டும் ஒரு ஊரை விட்டு வே வேறு வேறு ஊருக்கு போயிட்டாரு. கூட இருந்த மதர் இன் லாவும் கூட இல்லை. ஸோ எல்லாமே ஒரு டிப்ரெஷன் ஆகிட்டு ஒரு டிப்ரெஷனில் இருந்த ஒரு one one month two months அந்த அந்த நேரத்தில் வந்து என்னோடய ப்ரொஃபஷ்னல் லைஃப் என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் மார்க்காகவே இருந்துச்சு. ஸோ இவ்வளோ படித்தோம், இவ்வளோ சம்பாதிச்சோம், எப்படி நான் வந்து என்னோடய ப்ரொஃபஷ்னல் லைஃப்பை வந்து திருப்பி நான் வந்து திருப்பி ஆரம்பிக்க போகிறேன்ற ஒரு டவுட்டில் இருந்தேன். ஸோ அப்போ தான் வந்து லைக் என்னோடய ஹஸ்பண்டும் நானும் வந்து ரொம்ப வந்து ஃபோன் மூலமாக இன்ட்ராக்ட் பண்ணுவோம். அவர் வேறு லொக்கேஷனில் இருந்ததுனால. ஸோ டெய்லி அவருடைய அம்மா இறந்ததுனால அவங்கள பற்றியும் என்னோட ப்ரொஃபஷ்னல் பற்றியும் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்களோட அம்மா வந்து she was an single woman. அவங்களும் வந்து ஒரு தொழில் பண்ணி அவங்களோட பசங்களை வந்து முன்னுக்கு கொண்டு வந்தாங்க. ஸோ அவங்களோட தொழில் பார்த்திங்கன்னா சாரி வியாபாரம். ஸோ அதை வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ தினமும் இதை பற்றிலாம் அவர் சொல்லும்போது நான் ஏன் அதை வந்து நான் எடுத்து பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு தாட் வந்துச்சு. சரி ஓகே, அது சொல்லும்போது என்னோடய ஹஸ்பண்டும் வந்து அதை நிறுத்தாமல் சரி ஓகே நீயும் பண்ணு, பண்ணலாம், வீட்டில் இருந்தே நீ ஃபஸ்ட்டு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சாரி விற்பனையில் வந்து நான் வந்து முதல்ல துவங்கினேன். ஸோ இனிஷியலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து சென்னையில் ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம் பாரிஸ் கார்னர், அங்கே தான் ஹோல்சேல் ஷாப்ஸ் இருக்கும். ஸோ அங்கே போய் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு என்னோடய குழந்தைய வந்து நான் எடுத்துக்கிட்டு ஒரு பேக் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு கடை கடையாக ஏறி இறங்கி இது மாதிரி நான் வியாபாரம் பண்ண போகிறேன். ஸோ எனக்கு வந்து ஹோல்சேலில் ப்ரை கொடுங்கன்னு சொல்லும்போது நிறைய பேர் எனக்கு வந்து அது முன் வரல. ஸோ நிறைய பேர் வந்து அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, ஸோ இதில் வந்து நாங்கள் ஹோல்சேலாக தர முடியாதுன்னு வெளியே அனுப்பினவங்க நிறைய பேர். ஸோ அப்போ வந்து ஒரு ரெண்டு பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ணி ஆரம்பித்தேன். ஸ்லோவாக ஆரம்பித்து நான் என்ன பண்ணேன், எங் எனக்கு என் என்னோட சர்க்கிள், அதாவது என்னுடைய நெய்பர்ஸ், எனக்கு தெரிஞ்சவங்களெல்லாம் வந்து இது மாதிரி என்னோடய வீட்டில் வந்து என்னோடய சாரீஸ் ஒரு வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தேன். அதே மாதிரி அவங்களும் வர ஆரம்பித்தாங்க. வந்து பார்ப்பாங்க, ஒரு சாரி எடுக்க பத்து சாரி துறப்பாங்க, எடுத்து வச்சுடுவாங்க. இது மாதிரியான இதுவெல்லாம் போயிட்டு இருந்தது. அப்போ என்னாச்சுன்னா, வீட்டில் வந்து குழந்தைய வந்து என்னால் சரியாக பார்த்துக்க முடியல. கஸ்டமரை பார்க்கும்போது குழந்தை அழுவான் அழுவான். ஸோ அவனை பார்த்துக்கிறதா இல்லை கஸ்டமரை பார்த்துக்கிறதான்ற ஒரு டவுட்லேயே வந்து போயிட்டு இருந்தது. அப்போ எனக்கு வந்து ஒரு நெகட்டிவான ஃபீல் கூட இருந்துச்சு. நம்ம ஏன் வந்து ஜாபை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஜாபை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்னு கூட ஒரு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், இது நம்மளுக்கு சரி வராது, விட்டுடலான்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டுக்கு வந்து நான் ஃபோன் மூலமாக வந்து இது மாதிரி ஆரம்பித்தேன். பட் ஆனால் வந்து எல்லா ஸ்டாக்கும் வந்து இருபதாயிரம் ஸ்டாக்கில் வந்து கொஞ்சம் தான் சேல் ஆச்சு, மீதி எல்லாமே அப்படியே இருக்குது. ஸோ நான் அதை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி தான் இந்த டாக் வந்து போயிட்டு இருக்கும்போது என்னோடய ஃப்ரெண்டு வந்து என்ன சொன்னா, நீ எனக்கு ஃபோட்டோ, அப்போ தான் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிற அந்த இதுவெல்லாம் வந்து புதுசு. ஸோ அப்போ வந்து அதை ஃபோட்டோ எடுத்து நீ அனுப்பு, நான் பார்த்துட்டு உனக்கு எது எது எனக்கு வேணுமோ நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு தான் இதை ஆரம்பிச்சுது. ஸோ அதே மாதிரி நானும் ஃபோட்டோ எடுத்து அவளுக்கு அனுப்பினேன். அனுப்பின உடனே அவள் என்ன பண்ணா, ஒரு நாலஞ்சு சாரி அவளுக்கு எடுத்துட்டு மீதி உள்ளதை அவளோட சிஸ்டருக்கு வந்து பாஸ் பண்ணா. அவளும் அதை எடுத்துக்கிட்டா. மீதி இருக்கிறதுல கொஞ்சம் சேல் ஆச்சு. ஸோ இப்படி ப பண்ணிகிட்டு இருக்கும்போது பாதி வந்து எனக்கு சேல் ஆயிடுச்சு. ஸோ நான் நினச்சேன், இது இதையே நம்ம ஏன் பண்ணக்கூடாது, இதே மாதிரி வந்து நம்ம ஏன் வந்து நம்மளோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்ஸ்க்கெல்லாம் நான் எல்லாரையும் ஆட் பண்ணி ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணி இதை ஏன் நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்லேயே வந்து நான் திங்க் பண்ணி ஒரு சின்ன அந்த ஒரு அந்த நிமிஷத்துக்கான திங்கிங்கில் ஆரம்பித்தது தான் வந்து என்னோட யூனிக் த்ரெட் சாரீஸ் அப்படின்ற நேமில் இன்றைக்கி ஒரு ரெண்டாயிரம் ரீசெலர்ஸை ப்ளஸ் ஒரு ninety eight thousand followers of resellers வந்து எனக்கு இருக்காங்க. ஸோ இதை இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணும்போது யூனிக் த்ரெட் சாரீஸ்ன்னும் போது, ஸோ இந்த வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் மூலமாக நான் என்ன பண்ணேன்னா, என்ன மாதிரி, அதாவது வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கவங்க, ஸோ இவங்களெல்லாம் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கேதர் பண்ணணும்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில், ஐ மீன் ஃபேஸ்புக்கில் ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணேன், வாட்ஸ்அப் சாரி ரீசெலர்ஸ் ஆண்டர்ப்ரனர்ஸ்ன்னு சொல்லி. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நைன்டி எயிட் தௌசண்ட் ஃபாலோவர்ஸ் இப்போ இருக்காங்க. அதாவது என்ன மாதிரியே வீட்டில் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க எப்படியெல்லாம் வந்து தொழில் பலன பண்ணலாம், சாரி மட்டும் இல்லாமல் ஃபுட் ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸு இல்லை பேபிக்கு ரிலேட்டடான திங்ஸு, இது எல்லாமே வந்து ஒரு ரீசெல்லிங்காக அவங்க மூலமாக மற்றவங்கள வச்சு விற்பனை செய்யக்கூடிய ஒரு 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 நெட்வொர்க்கிங் பேஜாக வந்து நாங்கள் அதை ஓப்பன் பண்ணேன். ஸோ அப்போ வந்து இது வந்து எனக்கு வந்து ஒரு ஐடியாவே இல்லை, இவ்வளோ பேர் இதில் ஜாயின் பண்ணுவாங்க, என்ன மாதிரியே வந்து நிறைய பேர் இருப்பாங்கன்னு சொல்லி எனக்கு அதில் அப்போ கான்ஃபிடென்ட்டாக இல்லை. அப்போ வந்து நான் ஒரு இருபதாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போனது இன்றைக்கி ஒரு கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு நான் வந்து கொள்முதல் பண்ணுற அளவுக்கு வந்து இது வளர்ந்துருக்குன்னா I'm not very, இது வந்து நிச்சயமாக வந்து என்னோட ரீசெல்லர்ஸ் அண்ட் என்னோட டீம், அதாவது எனக்காக ஒர்க் பண்ணுற டீம் இதில் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி யார் யாரெல்லாம் வந்து நீங்கள் எந்த தொழில் ஆரம்பிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அதோட ரிசர்ச் பண்ணணும். எனக்கு வந்து தொ முதல்ல வந்து எனக்கு சாரீஸ் பற்றியோ இல்லை வந்து ஃபேப்ரிக்ஸ் பற்றியோ எதுவுமே தெரியாது. பட் ஆனால் வந்து நான் அதுக்குள்ளே போன உடனே நம்ம எது பண்ணாலும் கரெக்டாக பண்ணணும், எது பண்ணாலும் வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு சொல்லி நான் என்ன பண்ணேன், நிறைய ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன். டிஃப்ரெண்ட் பிளேசஸ்க்கு வந்து ட்ராவல் பண்ணேன், டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். எது எதெல்லாம் வந்து இப்போ வந்து இல்லை ட்ரெண்டாக இல்லையோ அதெல்லாம் ட்ரெண்ட் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை வந்து நான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த பிளேஸ்க்கே ட்ராவல் பண்ணி பண்ணதுனால தான் ப்ராபப்ளி இந்த ஒரு சக்ஸஸ் கூடன்னு சொல்லலாம். அது இல்லாமல் வந்து நிறைய வித்தியாசமாக பண்ணணும், எது பண்ணாலும் யூனிக்காக பண்ணணும். இப்போ என்னோட சாரியை வாங்கணும்னா கடைக்கே போய் வாங்கலாம் இல்லையா? பட் ஆனால் என்கிட்ட வாங்கும்போது அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், எது இருந்தாலும் யூனிக் பொருளாக இருக்கணும். ஸோ அதனால நான் என்ன பண்ண ஆரம்பித்தேன்னா டிசைனிங்கும் டிசைனிங், கலர் செலெக்ஷன் எல்லாமே நானே பண்ண ஆரம்பித்தேன். வீவர்ஸை ச போய் மீட் பண்ணி வீவர்ஸ் கிட்ட வந்து ஒரு ஐடியா, இந்த சாரி இப்படி பண்ணலாம், இதுக்கு வந்து ப்ளவுஸ் இப்படி கொடுக்கலாம். ஸோ அந்த விதமான டிசைனிங் பிரின்சிபல்ஸையும் யூஸ் பண்ணி அவங்கக்கிட்டே போய் பண்ணதுனாலையும் நிறைய பேர் வந்து ஆன்லைன் மூலமாக எங்களை ரீச் பண்ண ஆரம்பித்தாங்க. எங்களோட ரீசெல்லர்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த டூ தௌசண்ட் ப்ளஸ் ரீசெல்லர்ஸ்ன்றவங்க not only within India, outside of India, யூஎஸில் இருக்காங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க, ஜெர்மனில் இருக்காங்க. ஸோ ஆல் ஓவர் அங்கே இருக்கவங்களும் எங்களோட ப்ராடக்ட்டை இங்கே வாங்கி அங்கேருந்து செல் பண்ணுறாங்க. இது சாரி மூலமாக தான் பண்ணணும்னு கிடையவே கிடையாது. You can think your own product. நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை வீட்டில் இருந்து கண்டிப்பாக வந்து ஒரு செல் பண்ணக்கூடிய, மார்க்கெட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து இப்போ வந்து நிறைய டெக்னாலஜிஸ் இருக்குது. எஸ்பெஷலி இந்த ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லாமே ஒரு நெகட்டிவ்க்கும் யூஸ் ஆகும், ஒரு பாசிட்டிவ்க்கும் யூஸ் ஆகும். So probably you have to think on the positive side. So ஒரு ஸ்டூடெண்ட்டாவோ இல்லை வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாவோ இல்லை ஒரு சிங்கிள் மதராவோ உங்களுக்கு உங்களோட ஃபினான்ஷியலி ஸ்டாண்டாக, வித்ஸ்டாண்டாக, இல்லை கான்ஃபிடென்ட்டாக உங் உங் அதாவது உங்களை எடுத்துகிட்டு போக நெக்ஸ்ட் லெவலுக்கு financial financial status is very important. So என்னோட ஃபினான்ஷியல் ஸ்டேட் இப்போ வந்து நான் என்ன நினச்சாலும் நான் வாங்கலாம், என்ன என்ன இருந்தாலும் என்னோட ஹஸ்பண்டுக்கு நான் சப்போர்ட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஹாப்பினஸ் வந்து you wanted to கிரியேட்னா you have to step out and think on your own dream. என்ன நம்ம நினைக்கிறோம், what is your ட்ரீம்ன்றதை கிளியர் கிளியராக பண்ணிவிட்டு ஸோ அதுக்கு நீங்கள் ஸ்டெப் அவுட் பண்ணிங்கன்னா it will be very very useful for you. So investment வந்து உங்களுக்கு வந்து financially if you are not very big, எனக்கு வந்து ஃபினான்ஷியலாக வந்து இதில் வந்து பெருசாக என்னால் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறவங்க கூட சின்ன லெவலில் இது வந்து வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஸோ எப்படி ஆரம்பிக்கலாம்? ஸோ இனிஷியலாக வந்து வாட்ஸ்அப் வந்து வாட்ஸ்அப் தனியாக இருக்குது, வாட்ஸ்அப் பிஸ்னஸ்னு இருக்குது. ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து வாட்ஸ்அப் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, இப்போ ஒரு டூ தௌசண்ட் பீப்புளை வந்து நான் மெயின்டைன் பண்ணோன்னா அது எனக்கு வாட்ஸ்அப் பிஸ்னஸ் தான் வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி அதில் வந்து என்னோட டீமை, நான் வந்து கேட்டகரைஸ் பண்ணேன். ஸோ எப்படின்னா வந்து ஒரு ப ஒரு பர்சன் வந்து அக்கௌண்டன்ட், ஒருத்தவங்க வந்து என்னோட ஆர்டர்ஸை எடுத்து வைக்கிறவங்க, ஒருத்தவங்க வந்து என்னோட கிளைண்ட்டை கஸ்டமர்ஸை வந்து ரீச் பண்ணுறவங்க. இவங்க எல்லாரையுமே வந்து ஒரு ஆர்டர் குரூப்பாக வந்து எல்லா கஸ்டமர்ஸுக்குமே, அதாவது ரெண்டாயிரம் பீப்புள் இருக்காங்கன்னா அந்த ரெண்டாயிரம் பீப்புளுக்குமே வந்து நான் வந்து ஆர்டர் குரூப்புன்னு க்ரியேட் பண்ணேன். ஸோ டெய்லி வந்து எங்களோட போஸ்டிங்ஸை வந்து நாங்களே ஃபோட்டோகிராஃப் பண்ணி எங்களோட ப்ராடக்ட்டை எங்களோட லோகோவை அதில் இன்செக்ட் பண்ணி எல்லா ரீசெலர்ஸ்க்குமே அனுப்ப ஆரம்பித்தோம். ஸோ அனுப்பின உடனே அவங்க வந்து அதை வந்து அவங்களோட கஸ்டமர்ஸ்க்கு கொடுப்பாங்க. அந்த கஸ்டமர்ஸ் யார் யாரெல்லாம் ஆர்டர் தராங்களோ அதை வந்து எங்களோட ஆர்டர் குரூப்பில் வந்து அதை போஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா டெய்லி டிஸ்பேச்சஸாக வந்து அவங்களோட நேமில் வந்து எங்களோட ப்ராடக்ட்டை வந்து செல் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இப்படி பண்ண இப்படி ஆரம்பித்தது தான் வந்து இப்போ வந்து க்ரோ ஆகி ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரட் சாரீஸ் வரைக்கும், அதாவது நார்மலான டேஸில். இதே ஃபெஸ்டிவல் டேஸ் ஆச்சுன்னா ஒரு three hundred sarees to four hundred sarees கூட நாங்கள் ஒரு நாளில் வந்து டிஸ்பேச் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து we have grown. So இது வந்து எப்படின்னா எல்லாருமே, அதாவது இதில் அதேமாதிரி வாட்ஸ்அப்பில் வீட்டில் இருந்து தொழில் பண்ணணும் நினைக்கிறவங்க, இல்லை நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க, ஸோ இதில் வந்து நான் இன்வால்வ் ஆகணும், என்னோடய படிப்பு இதில் இதில் வந்து பாதிக்கப்படக்கூடாது, என்னால் ட்ராவல் பண்ண முடியாது, பட் ஆனால் நான் வந்து ஒரு தொழில் தொடங்கி என் அதாவது என்னுடைய அட்லீஸ்ட் வந்து என்னோடய பாக்கெட் மணிக்காச்சும் நான் யூஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் திங்க் பண்ணி இதை நீங்கள் வந்து டெய்லி இம்ப்ளிமெண்ட் பண்ணால் கூட இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து தனியாக ஒரு உமனாக வந்து பண்ணுறது வந்து கஷ்டமே கிடையாது. You have to step out. நீங்கள் வந்து உங் நீங்கள் வந்து உங்களுடைய ஐடியாஸை வந்து ஸ்டெப் அவுட் பண்ணி அதுக்கான ரிசர்ச்சை நீங்கள் பண்ண ஆரம்பித்தாலே உங்களுக்கு வந்து இது எப்படி பண்ணணும், இல்லை யாரை கைட் பண் யார் யார் மூலமாக இது வந்து நம்ம கைடன்ஸ் வாங்கிக்கலான்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வரும். ஸோ ஃபஸ்ட்டு திங் வந்து நீங்கள் வந்து ஸ்டெப் அவுட் பண்ணணும். கண்டிப்பாக உங்களோட ஐடியாஸ் இருக்குன்னா அதுக்கு ரிசர்ச் பண்ண ஆரம்பிங்க. அந்த ரிசர்ச்னால வந்து என்னென்னலாம் உங்க உங்களுக்கு தேவைன்றதை வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் கிட்ட நீங்கள் பேசும்போது உங்களுக்கு அது ஐடியாஸாக வந்து கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஸோ அந்த இம்ப்ளிமெண்ட் அப்போ நிறைய நெகட்டிவிட்டிஸ் உங்களை சூழ்ந்து வரும். மேபி உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களே அதை நெகட்டிவிட்டியாக பேசலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக வரலாம். Please ignore. So பாசிட்டிவாக எது எது இருக்கோ அங்கே ஸ்டெப் அப் பண்ணுங்கள். ஸோ அந்த பாசிட்டிவிட்டியை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அது மூலமாக நீங்கள் ரீச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எங்களை மாதிரி ஒரு ஆண்டர்ப்ரனராக ரீச் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு it will be your success also. So இது ரிலேட்டடாக உங்களுக்கு யாருக்குனாலும் கொஷின்ஸோ இல்லை உங்களுக்கு ஹெல்ப்போ எந்த சப்போர்ட்னாலும் you can reach me in the comment box. கண்டிப்பாக அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். சேம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இது மாதிரி வந்து எங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் பேக் கிடையாது. So but Josh Talk is giving this opportunity. We really know big applause and also please subscribe this for motivational videos.